Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு நான்வெஜ் மெனு தான் செய்ய போகிறோம். மட்டன் வறுவல், மட்டன் குழம்பு, அதுக்கப்புறமா ரசம் வந்து செய்யலை, ஏன்னா முன்னாடியே ரசம் இருக்குது. அப்புறம் சாப்பாடு வச்சுக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். 1 கிலோ மட்டன் வாங்கி வறுவல் கொஞ்சம், அப்புறமா குழம்பு கொஞ்சம், அதுவும் மசாலாலாம் வறுத்தரைச்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல மசாலா வறுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மட்டன் தாளிக்கலாம். இப்போ வந்து என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்திருக்கேன். அப்புறம் 3/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை, வரமிளகாய் 6 போல் எடுத்திருக்கேன். நம்ம காரத்தை பொறுத்து நம்ம மிளகாய் சேர்த்துக்கிட்டா போதும். இதை இப்போ நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். கம கம கமன் வறுக்க போகிறோம். வறுக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, இஞ்சி துண்டு வந்து ஒரு 4 இந்த சைஸில் வந்து இஞ்சி துண்டு 4 எடுத்திருக்கேன். இதை தான் இப்போ நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். ஒரு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல். இதையெல்லாம் இப்போ நம்ம வந்து வறுத்து எடுக்க போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு கிளியராக வந்திருக்கேன். அதனால் ஒன்று ஒன்றா நம்ம செய்கிறோம். 1 கிலோ மட்டனில் நல்லா எலும்பே இல்லாமல் தனியாக ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன் வறுவல் பண்ணுறதுக்கு. அப்புறம் எலும்போடு சேர்த்து கொஞ்சம் கறியும் குழம்பு செய்கிறதுக்கு எடுத்திருக்கோம். இப்போ முதல்ல நம்ம குழம்புக்கு தான் வறுக்க போகிறோம். ஏன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, என்ன 2 காக்கா சொன்னாங்க எதுக்கு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு யோசிப்பீங்க. நம்ம இப்போ முதல்ல பண்ண போகிறது குழம்புக்கு தேவையான எல்லா இதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுவலுக்கு போய்க்கலாம். இப்போ மசாலா தாளிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெயை ஊற்றிட்டு அது கூட மசாலாவை போட்டு வறுத்தரலாம். அந்த மணம் பார்த்திங்கன்னா, அந்த மசால் வறுக்கிறப்போ ஒரு மணம் வரும் பாருங்க, அந்த மணமே நம்மளை வந்து சாப்பிட தூண்டும். அந்த மாதிரி ஒரு மணம் வர்றப்போ நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ மாற்றிடலாம். ரொம்பையும் கருக விட்டுறக்கூடாது. கருக விடாமல் நல்லா பக்குவமாக வறுத்து இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வறுத்த மசாலா இப்போ பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக கொஞ்சம் எண்ணெய், மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு வெங்காயத்தை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். நல்லா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கணும். அதே சமயம் கருக விடாமல் வதக்கிக்கணும். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் வறுக்க தேவையில்லை. இப்போ நம்ம இதையும் பிளேட்டில் மாற்றிடலாம். எதுக்காக நான் பிளேட்டில் மாற்றி வைக்கிறேன்னு தெரியுங்களா? சூடு வந்து கடாயிலே இருந்ததுன்னா அந்த சூடு வந்து சீக்கிரம் ஆறாது. அதனால இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றி வச்சிட்டோம்னா சட்டுன்னு ஆறிடும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் காரணம் இல்லை. அவ்வளோதான். இது ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மட்டனை தாளித்து விட்டுறலாம். சரியா? இது ஆறுறதுக்குள்ளே தாளிச்சிடலாம். மட்டன் தாளிச்சிடலாம். அதுக்கு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சு எண்ணெயை ஊற்றி விடுவோம்.
தாளிக்கிறதுக்கு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு 10 போல் சின்ன வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து வதக்குவோம். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைமில் மட்டன் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதங்கட்டும். 5 நிமிஷம் நல்லா வதக்கி பாருங்கள், மட்டனில் தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. மிளகாயில் இருக்க காரமே போதும் அப்படின்னா நீங்கள் இதை சேர்க்க தேவையில்லை. மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துருவோம். நல்லா மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா வந்து ஆறிடுச்சு, அரைச்சிடலாம். மசாலா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மட்டன் ஆஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்டீம் இறங்கலை. அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு தான் நம்ம மசாலா வந்து சேர்க்கணும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் வறுவலுக்கு வந்து மட்டனை வேக வச்சிட்டோம்னா அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதனால் ஒரு அரை கிலோ எலும்பே இல்லாமல் வெறும் கறியை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் தான் இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்து வேக வைக்க போகிறோம். அரை கிலோ மட்டன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அதிகமாக தண்ணி வேணாம், ஏன்னா வறுவல் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் நிறைய தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக மட்டும் ஊற்றி வேக வச்சுக்கலாம். பீஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல, வெறும் எலும்பே இல்லாத பீஸ். அவ்வளோதான். இல்லை கொஞ்சம் தண்ணி சும்மா ஒரு டம்ளர் அளவுக்கு கூட ஊற்றிக்கிட்டால் போதும். அவ்வளோதான். 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து மட்டன் வேக வைக்கிற வறுவலுக்கு என்ன இது மட்டும் மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு மட்டும் போட்டிருக்காங்க அப்படின்னு யோசிப்பீங்க. நம்ம வறுவல் பண்ண போகிறது நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மட்டன் மசாலா வச்சு தான் இப்போ வந்து இந்த வறுவல் பண்ண போகிறோம். மட்டன் மசாலா இதுக்கு முன்னாடி பழைய வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும் நம்ம மட்டன் மசாலா போட்டிருக்கோன்றது. புதுசாக இன்றைக்கி வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியாது. புதுசாக அன்னன்னைக்கு வந்து வீடியோ பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது என்ன மட்டன் மசாலா அப்படின்றது தெரியாது. அவங்களுக்காக இந்த மட்டன் மசாலாவை மறுபடியும் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அந்த வறுவலை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
மட்டன் மசாலா பண்ணுறதுக்கு நான் வந்து மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 150 கிராம் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக சேர்க்கணும்னா நம்ம இப்போ போடுற அளவோட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் 100 கிராமுக்கு எவ்வளோ எடுக்கிறேன்னு பார்த்துட்டு நீங்கள் அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு 75 கிராம் அளவுக்கு வரமிளகாய் எடுத்திருக்கேன்.
காரம் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், சரிக்கு சரி சேர்க்கல. ஏன்னா எல்லாருமே காரம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம குழம்பு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாய் தூள் இருந்தால் கூட ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போவே அதிகமாக போட்டுட்டிங்கன்னா சாப்பிட முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால எப்பயுமே இந்த மாதிரி அரைக்கிறப்போ நம்ம மிளகாய் வந்து கம்மியாக சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்து இதில் வந்து ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், என்னென்னு பார்க்கலாம். 10 கிராம் சோம்பு எடுத்திருக்கேன். மிளகும் அதே போல் 10 கிராம் தான் எடுத்திருக்கேன். அடுத்து ஏலக்காய் பார்த்தீங்கன்னா 5 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து கிராம்பும் பாருங்கன்னா 5 கிராம் தான் எடுத்திருக்கேன். மட்டன் மசாலாவுக்கு முக்கியமாக இந்த மாதிரி கல்பாசி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் இது ஒரு 3 கிராம் எடுத்திருக்கேன். அப்புறமா பட்டை எடுத்திருக்கேன். பட்டையும் பார்த்தீங்கன்னா 5 கிராம் தான். அடுத்ததாக அன்னாச்சிப்பூ வந்து ஒரு 3 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்ததாக இந்த பிரிஞ்சி இலையும் சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு 3 கிராம் அளவுக்கு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். கசகசா வந்து ஒரு 10 கிராம். என்னதான் நம்ம மட்டன் மசாலா இல்லை வீட்டு குழம்பு மசாலா என்னதான் அரைச்சாலுமே நம்ம குழம்பு செய்கிறப்போ குழம்பு வந்து நல்லா ஒரு திக்கான ஒரு பக்குவத்துக்கு வராது. அது கொஞ்சம் கெட்டி பக்குவத்துக்கு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக போச்சுனாலும் நல்லாவே இருக்காது. அதுக்காக என்ன பண்ணுறோன்னா உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சம் அரிசி, இது 3 சேர்ந்து 6 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது போட்டிங்கன்னா நம்ம வந்து குழம்பு வந்து நல்லா அந்த கொழகொழப்பு தன்மை வரும். அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது, அப்புறம் ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிரும். அதனால இது 3 சேர்ந்து 6 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மஞ்சள் வந்து எனக்கு கிழங்கா இல்லை, அதனால நான் வந்து மஞ்சள் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பவுடரும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிராம் அளவுக்கு மஞ்சள் பவுடர் எடுத்திருக்கேன். நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு. இப்போ இதெல்லாம் வறுத்து அரைக்க போகிறோம். அதாவது கருக விடாமல் வறுக்கணும். ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா சூடானதுமே மல்லி வரமிளகாய் ரெண்டையும் ஒன்றா போட்டு வறுத்துடலாம். கருக விடாமல் வறுக்கணும். அதே சமயம் எண்ணெயும் ஊற்றக்கூடாது, எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துடலாம். லைட்டாக புகை வர ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயம் இந்த மாதிரி கருக விடாமல் வறுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். அவ்வளோதான், வறுத்தாச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான். அடுத்ததாக அரிசி, உளுந்து, அப்புறமா கடலைப்பருப்பு மூணையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துருவோம். அரிசி பருப்பெல்லாம் லைட்டாக வறுக்க ஆரம்பித்ததுமே கொஞ்சம் கருவேப்பிலையும் அது கூட சேர்த்து வறுத்துக்கலாம். சும்மா நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம்.
நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் நல்லா வறுக்கலைன்னா நம்ம குழம்பு பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி வலு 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 வலுன்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கணும்னா இது போல் நல்ல பொன்னிறமாக நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்தெடுக்கணும். இதனால தான் நம்ம குழம்பு நல்ல கிரேவி மாதிரி கொல கொலன்னு வர்றதும் ஒரு மாதிரி மாவு மாதிரி ஆகிறதும் இதனால தான். அதனால் இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் வறுக்கிறப்போ நல்லா அடுப்பை பொறுமையாக சிம்மில் வச்சு பொறுமையாக அந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கணும். பச்சையாக போட்டுறக்கூடாது. அவ்வளோதான். இப்போ வறுத்தாச்சு. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்ததாக கல்லுப்பு எடுத்திருக்கேன். ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு வறுத்துடலாம். நம்ம பருப்பு வறுக்கிறப்பவே சேர்த்து வறுத்துருக்கலாம், அப்படியே போடலை. சரி கடைசியாக போடலான்னு, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அவ்வளோதான். உப்பையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா உப்பையும் இந்த பருப்பு கூடயே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. நல்லா ஆறணும். சூடாக இருக்கிறப்பவே அரைச்சோம்னா ஒரு மாதிரி அந்த ஆவி படிஞ்சு அப்படி ஈரமாயிரும். அதனால் நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இல்லை வீட்டில் மிக்சி ஜார் பெரிய ஜார் இருந்துச்சுன்னா அதில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ இது முதல்ல ஆறட்டும். கூடவே மஞ்சள் தூளி சேர்த்து விட்ருவோம். எல்லாம் ஒன்றா இருக்கட்டும். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், முறுமுறுன்னு இருக்குது. இப்போ இதை பவுட்ரு பண்ணிடுவோம். நான் மிக்சி ஜாரில் போட்டு தான் பவுட்ரு பண்ண போகிறேன். பவுட்ரு வந்து நல்லா அரைச்சாச்சு. நம்ம அரைக்கிறப்போ என்னென்னா மசால் வந்து சூடாக இருக்கும். அதனால் அப்படியே நம்ம வந்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நல்லா சில்லுன்னு ஆற வச்சு அதுக்கப்புறமா தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். மசாலா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அதை நல்லா ஒரு பாட்டில் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். பாட்டில் வந்து ஈரமாக இருந்துச்சுன்னா நல்லா கழுவி காய வச்சு துளி ஈரம் கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா கலரும் மாறாமல் இருக்கும். அந்த மணம் இதெல்லாம் அப்படியே இருக்கும். அதுவும் கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கலர் எப்பயுமே மாறாது. அதே போல் அந்த மணமும் போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து குழம்பு வந்து ஸ்டீம் இறங்கிருச்சு. அது என்னன்னு பார்த்துடலாம். வெந்திருக்கு பாருங்கள், மட்டன் வந்து சூப்பராக வெந்திருக்கும். 5 விசில் கூட அதிகம் தான். ஒரு 3லேருந்து 4 விசிலே எங்களுக்கு ஓகே தான். ஆனாலும் நான் 5 விசில் விட்டுருக்கேன். இப்போ மறுபடியும் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துடலாம். மசாலா சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டன் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கும் இல்லையா, அதனால் மசாலா இந்த மிக்சி ஜார்லாம் கழுவி தண்ணி சேர்க்கலாம். இப்போ கலந்து விடுவோம் பாருங்கள், சூப்பராக வரும் கலர். அவ்வளோதான். ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுவோம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணும்னு பார்த்துட்டு கொஞ்சம் அதிகம் கம்மி சேர்க்கறதுனா கூட சேர்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப தண்ணியாக வேணும் எனக்கு வந்து இது இட்லி ஊற்றி சாப்பிட வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான். 15 நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். 15 நிமிஷம் இந்த குழம்பு வேகிறக்குள்ளே இதில் ஸ்டீம் இறங்குச்சுன்னா வறுவல் வந்து இப்படிங்கிறதுக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து மட்டன் வேக வச்சிட்டோம். அப்படியே தாளித்து மட்டனை போட்டு இப்படி ஒரு பெரட்டு, ஒரு மசாலா போட்டு ஒரு பெரட்டு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு பக்கம் அரிசியவும் வச்சு விட்டுட்டோம்னா அது வந்து சோறும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கும். இப்போ சோறை வச்சு விட்ருவோம். ஒரு பக்கம் வச்சுட்டு இதை தூக்கி அங்கே வச்சுட்டு இதில் வந்து வறுவல் பண்ணிக்கலாம். எப்படி you loose மாதிரி வளர்றேன்னா இல்லை இல்லை, நிஜமாவே சொல்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக இறக்க போகிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடி அடுப்பில் விசிலும் வந்துருச்சு. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. அது என்னன்னா எப்படி பண்ணணும்னா, நம்ம இறக்குறதுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடியே அடுப்பில் ஃபுல் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே மேலே எண்ணெய் தெளிஞ்சு வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். போதும், நிறுத்துங்கள். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நமக்கு வந்து சாப்பிட்றப்போ வந்து எல்லாரும் விரும்பி பார்க்குறப்போ ஓ பார்க்குறக்கே ரொம்ப அருமையாக இருக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் என்னதான் நீங்கள் டேஸ்ட்டாக வைங்க, ஆனால் அந்த மேலே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அழகு இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நமக்கு சாப்பிட்றதுக்கே தோணும். அவ்வளோதான், மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி. பார்த்தீங்கன்னா ஸ்டீம் இறங்கிருச்சு. நானே வந்து ஒரு 5 நிமிஷம் போய் உட்காந்துட்டேன், கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்படிங்கிறதுக்குள்ள மட்டன் வறுவல் செய்யலை. நான் சொல்லியிருந்தேன் முதல்ல பார்த்தீங்கன்னா, இது மசால் போட்டப்பயே சொன்னேன் mutton குழம்பு ரெடியாக இருக்கல, இப்படிங்குள்ள வறுவல் செஞ்சிடலான்னு. சரி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காருவோம் அப்படின்னு உட்காந்ததுல கொஞ்சம் டைம் மிஸ் ஆகி போச்சு, சாரி மன்னிச்சிருங்க. இப்போ வந்து நம்ம வறுவல் செஞ்சிடலாம். வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சதுமே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, பட்டை, 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு பட்டை கிராம்பு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்ததாக ஒரு 10-15 போல் சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த மட்டனை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அந்த பெரிய சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முழுசு முழுசாக இருக்கணும் அந்த வறுவலில். அடுத்து இப்போ நம்ம வேக வச்சிருக்கோம் அந்த மட்டனை அந்த தண்ணியோடய சேர்த்துடலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். தண்ணி உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா இதுலேயே எல்லாமே இருக்குது. உங்களுக்கு மட்டும் உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் மட்டும் லைட்டாக உப்பு தூவிக்கோங்க. இப்போ இது தண்ணி வற்றி வேகட்டும். பாருங்கள், நல்லா அந்த நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த டைமில் வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுற வேண்டியதுதான். நம்ம இப்போ இந்த தண்ணியோடையே சேர்த்து மட்டன் மசாலா சேர்த்துட்டோம்னா அந்த மசாலாவோட பச்சை வாடை போயிடும். அதனால தான் உடனே சேர்த்துட்டேன். இனி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நல்ல தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம்.
சூப்பரான ஒரு மட்டன் வறுவல் ரெடி. இது ரைஸ்க்குள்ள சும்மாவே நம்ம வச்சு அப்படியே சாப்பிட்லாம். மட்டன் வறுவல் ரெடி ஆயிருச்சு, மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு, ரைஸும் ரெடி ஆயிருச்சு. ரசம் வந்து நம்ம வீட்டில் நேற்று செஞ்ச ரசம் இருந்துச்சு, அவ்வளோதான். சூப்பரான ஒரு லஞ்ச் ரெடி ஆயிருச்சு.